அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள். சரியான ஒரு வேலை திட்டமாக இருக்குது. இது கண்டிப்பாக பறக்கணும். உண்மையில வாழ்த்துக்கள். நிசாந்தன் வந்து இப்படி தூக்கி ஓப்பன் பண்ண உண்மையிலே பயங்கர ஒரு பிரமிப்பாக இருக்குது. இப்போ இங்கே இருந்துட்டு அங்கே வெளிநாட்டுக்கு போயிருந்தாலும் மனசு வந்து இந்த டைமில் இங்கே நிற்கும் இல்லையா?
முதல் வருஷம் கட்டின மட்டும் எடுபடவே இல்லை, ஏற இல்லை.
அதாவது தொண்டமனாத்துலேருந்து
அதான் கடை ஊர்லேருந்து வந்து பங்கு பெற்றோணும்.
அதுதான் கூட அது எவ்வளோ அப்செட்டாக இருந்தது உங்களுக்கு?
கொஞ்சம் போட்டி கூட.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள். இன்றைய பார்த்தீங்கன்னா நண்பன் அவர் நிசாந்தன் வீட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். அவர் பட்ட போட்டியில் வந்து பங்கேற்கிறார். ஒரு சிறந்த ஒரு கலைஞன் நினைக்கிறேன். அவரை எதிர்பார்த்து வந்திருக்கிறோம். ஆனால் பட்டத்தை காட்டுறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வீட்டை பார்த்தா நல்லா இருக்குது. ஒரு இயற்கை சூழ்ந்த ஒரு வீட்டில் வந்து வசிக்கிறார். உண்மையிலே ஒரு இயற்கையை நேசிக்கக்கூடிய ஆளாக தான் இருக்கார். பார்த்தீங்கன்னா எங்களோட ஒரு கனகாம்பரம் பூக்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குரோட்டன் இருக்குது. சிவத்தை இதையோட நல்ல குரோட்டன்கள் இருக்குது. இங்கே அழகாக வந்து வச்சிருக்கிறோம். வீட்டு வாசலில் வரவே நல்லா இருந்துச்சு. பட்டத்தை காட்டக்கு முன்னா இது ஒரு உங்களுக்கு காட்டுவோம்னு தான் பார்த்து நான். நல்லா இருக்குது. நல்ல வாழை மரம், நல்ல மாமரம் இருக்குது, செம்பரத்தம்பூ, மற்றது கோழி இருக்குது. அட்டகாசமாக இருக்குது. நாட்டு கோழி அடித்த குழம்பு வச்சு சமைச்சா வேறு லெவலில் இருக்கும். நான் நினைக்கிறேன் விற்கிறவர் ரெண்டு யாரும் அதுக்கு வேணும்னாலும் தொடர்பு கொள்ளுங்க. நிசாந்தனை நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நல்ல நாட்டுக்கோழியெல்லாம் வளர்த்து வச்சிருக்கிறார். நல்ல ஒரு இயற்கையாக இருக்குது. தேசி மரம், செம்பரத்தம்பூ, அங்கே குரோட்டன் எல்லாம் வச்சு மிக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. உண்மையிலேயே நல்ல ஒரு சந்தோஷமாக இருக்குது. மற்றது விஷயம் என்னென்னா இங்கே பார்த்தீங்கன்னா வெத்திலை கொடி. வெத்திலை கொடியை பார்த்தீங்கன்னா அவ்வளோ இருக்குது. வெத்திலை சாப்பிட்றாக்கள் பார்த்து ஆசைப்படுவேன் நினைக்கிறேன். இங்கே ஏகப்பட்ட வெத்திலை கொடி இருக்குது. உண்மையிலே ஒரு நல்ல ஒரு வீடு இங்கே கிணத்தோடு இருக்குது. அட்டகாசமாக இருக்குது. நல்ல ஒரு இயற்கையான இடமா இருக்குது. அதுக்குள்ளாம் நிசாந்தனும் குடும்பமும் வசிக்கணும். ஆள் குடும்பத்தோட தான் பட்டம் கட்டி கொண்டிருக்கார். இங்கே பா, இங்கே பிடிக்க, இங்கே பா, பா ஒரு எடுப்போம் பா. சேராக இருக்குது. செருப்பு போட்டிருக்கார்.
வெத்திலி ஒன்று ஆஞ்சு கொடுங்க, ஆஞ்சு கொடுங்க, ஆஞ்சு கொடுங்க மாமா, வெத்திலையா
வெத்தில ஒன்று ஆஞ்சு தாங்க பார்ப்போம். ஓ ஆஞ்சு தாங்குவன் மாமாவுக்கு ஒரு வெத்தில ஒன்று தாங்குவன். மாமாவுக்கு ஒரு தாத்தா இருக்கார், கொண்டே கொடுப்போம்.
ஆஞ்சு கொடுங்க.
ம் இங்கே இங்கே இதில் இருக்குது, இதில் இருக்கு.
இதெல்லாம் போய் ஆஞ்சு கொடுங்க, அப்பா நிற்கிறேன்.
ஓகே.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள். இன்றைக்கு வந்து இப்போ தொடர்ச்சியாக நாங்கள் இந்த வல்வெட்டித்துறையில் நடக்கிற பட்டப்போட்டியை வந்து அதாவது பட்டப்போட்டியை மட்டும் பதிவு செய்யாமல் பட்டப்போட்டிக்கு வந்து பட்டத்தை தயாரிக்கிற இந்த எங்களோட பட்ட கலைஞர்களை சந்தித்து நேர்காணல் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இன்றைய சந்திப்பில் வந்து ஞானரத்தினம் நிசாந்தன் அவர்களை வந்து சந்திக்க வந்திருக்கிறோம். அவருடைய வீட்டில் அவர் வந்து குடும்பத்தோடு இருந்து ஜாலியாக பட்டத்தை கட்டி கொண்டிருக்கிறார். அவரை தன்னைத்தானே அறிமுகப்படுத்துவார். அதுக்கு பிறகு இந்த பட்டத்தை பற்றி அவர் என்னன்றதை விரிவாக சொல்லுவார்.
நான் நிசாந்தன். என்னென்னு சொன்னால், நாங்கள் முதல் படிகளாக தான் சேர்ந்து இப்போ இந்த பட்டம் கட்டுறது.
எத்தனை பேர் சேர்ந்து கட்டுறது நார்மலாக?
நாங்கள் தொண்டமனாத்து படிகள் எப்படியும் ஒரு 6-7 பேர் அங்கே வச்சு கட்டுறது.
தொண்டமனாத்தில் வச்சு தான் கட்டுறது. அங்கே இப்போ அங்கே வச்சு கட்டினா இப்போ என்னென்ன கொண்டுற நீங்கள் இங்கே வாகனம்?
வாகனத்தில் கொண்டு வர்றது. இப்போ பெரிய பட்டங்கள்ண்டா சில பார்ட்ஸ் பார்ட்ஸாக கொண்டு வந்து இங்கே வச்சு பொறுத்துறேன். நாங்கள்
ஆஹா. அப்போ இப்போ ஏற்றி பார்க்குறத இங்கே ஏற்றி பார்க்குறீங்க?
ஏற்றி பார்க்குற எங்கட கடற்கரையில் ஏற்றி பார்ப்போம்.
எங்கே?
தொண்டமனாறு
தொண்டமனாத்தில். எங்கே எந்த இடத்துல?
சின்ன கடற்கரை.
தொண்டமனாத்து சின்ன கடற்கரையில் வச்சு ஏற்றி பார்க்குற. ஏற்றி பார்த்து போட்டு திரும்ப வாகனத்தில் வச்சு தான்
இங்கே பொங்கலுக்கு வரைக்கும் இங்கே வரைக்கும் கொண்டு வர்றது.
கொண்டு வர.
ஒவ்வொரு பார்ட்ஸாக தான் கொண்டு வர்றது.
ஆஹா. இப்போ இந்த வருஷம் காட்டியிருக்கிற பட்டத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்க.
இந்த வருஷம் என்ன சும்மா ஒரு கார் மாதிரி கட்டுறேன்.
ஓகே.
இது வந்து அப்படி கார் ஏறினா பிறகு ஒரு கப்பலாக மாறுற மாதிரி.
காராக ஏறி
கப்பலாக மாறுற மாதிரி.
கப்பல் ஷேப்பில் வந்து மாறக்கூடிய மாதிரி. இது எத்தனை நாளாக இப்போ இது கட்டி கொண்டு இருக்கிறீங்க?
இது எத்தனை சொன்னால் இங்கே நான் வேலைக்கு போகிறது வாரது. இப்போ சும்மா கட்டை இருந்தேன்னு சொன்னால் ஒரு கிழமை ஒரு கட்டை வலிக்கிட்ட அப்படி தான் வரும்.
ஒரு கிலோ.
நான் வேலை செஞ்சேன்டா ஒரு 7 நாள் தான் செஞ்சிருப்பேன்.
ம். 7 நாள். எத்தனை பேர் சேர்ந்து இப்போ இதை கட்டி கொண்டு இருக்கிறீங்க?
இது இப்போ நான் தான் கட்டி கொண்டிருக்கேன். தனியாக தான் கட்டினான்.
ஆஹா.
படிகள் வந்து ஒட்டி தந்தவங்க ஒரு நாள். இனிமேல் வேலையில் என்ன வருவாங்க, இரவில் வருவாங்க.
கட்டுறது நீங்கள் தான் மெயினாக கட்டுறது நீங்கள் தான்.
இப்போ கட்டுறது நான் தான்.
இப்போ ஹெல்ப்புக்கு வந்து பொடியல் வந்து இது இப்போ இந்த பட்டம் கட்டுறதுக்கு எவ்வளோ செலவு கிட்டத்தட்ட முடியுது உங்களுக்கு?
இது என்ன எங்களுக்கு அந்த போன வருஷம் கட்டின மூங்கில்கள் இருந்த நாடே மூங்கில் செலவு இல்லை.
ம்
டுசுவும் வந்து போன வருஷம் என்ன டுசுகள் இருந்தது. அப்போ அதுகள் பிரச்சனை இல்லை.
ம் ம்.
மற்ற சும்மா நூல்கள் இது எல்லாம் இப்போ புதுசாக இல்லாமன்றன்னு சொன்னால் இப்படியும் ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே போடும்.
10,000 ரூபா கிட்ட வரும்.
இப்போ நம்மளாம் சும்மா சின்ன சின்ன சாமான்கள் வேண்டவே அன்றைக்கு நூல் இதுகள் இந்த வேண்டைக்கு ஒரு 3000 ரூபா கிட்ட முடிச்சு.
ம். முடிஞ்சுது.
நான் டூசும் மூங்கிலும் பண்ணுறேன்னா கூட முடியும்.
இப்போ எத்தனை வருஷமாக இந்த பட்ட போட்டியில் நீங்கள் முதல் முதலாக நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த எத்தனை வருஷத்துக்கு முன்னே பட்ட போட்டியில் பங்கு பெற்றீங்க?
இது 2017
2017. அதுலேருந்து தொடர்ச்சியாக
தொடர்ச்சியாக கட்டுறோம். இடையில் ஒரு வருஷம் நடக்கல, அதில் இல்லை.
நடக்கலையா?
மற்றபடி இப்போ இது 6வது வருஷம்.
இந்த 6வது வருஷம். போன முறை என்ன பட்டம் கட்டினீங்க?
போன முறை வந்து அந்த கழுகும் மற்ற அந்த ஒரு விமானத்துலேருந்து விமானம் இறங்குற மாதிரி,
கழுகு. ஆ ஆ ஆ சரி சரி. போன முறை எத்தனாவது இடத்துக்குள்ள வந்து?
அது அந்த விமானத்துலேருந்து விமானம் இறங்குற வந்து 3வதும், கழுகுக்கு 10வதும். வந்து
கழுகு 10வது. விமானத்துலேருந்து விமானம் இறங்கின. என்ன கலர் அது கட்டினது அந்த விமானம்?
இது அது ஒரு எல்லா கலரும் சேர்ந்த மாதிரி, அது ஒரு சும்மா கற்பனையாக கட்டினது.
கட்டினது. அதையும் நீங்கள் தான் கட்டினதோ இல்லை வேறு யார்கிட்ட உதவி?
அது அந்த விமானத்தில் விமானம் இறங்குற வந்து படிக்கல், இந்த படிக்கல் பிளான் போட்டு படிக்கலாக கட்டினவங்க. கழுகு நான் கட்டினேன்.
தனியாக நீங்கள்.
அங்கே வச்சு கட்டினேன் படிக்கெல்லாம் எல்லாம் உதவியும்.
இப்போ இந்த பட்ட போட்டியில் வந்து இப்போ மற்ற ஆக்கள்கிட்ட பட்டங்களும் போட்டிகளுக்கு வருது தானே? இப்போ வரையக்குள்ளே எவ்வளோ அதில் வந்து போட்டிகள் வந்து எவ்வளோ தூரம் இருக்குது உங்களுக்கு இந்த பட்ட போட்டியில்
நாங்கள் இப்போ போட்டி எடுபடணும் வந்த இது இல்லை. எங்களுக்கு வந்து எங்களோட ஊர்லேருந்து வந்து பங்கு பெற்றணும்.
பங்கு பெற்றோம்? அதாவது தொண்டமனாத்துலேருந்து இங்கே வல்வெட்டித்துறையில் நடக்கிற
அதான். ஓ ம் ஓ அப்படித்தான் முதல் நாங்கள் ஆரம்பித்தது. இங்கே அதுக்குன்னு அடித்த டிஷர்ட்டு பட்டா போட்டிக்கு பொடிகளுக்கு டிடிஎம் பாய்ஸ்.
இது பட்ட போட்டிகள். பேர் வந்து டிடிஎம் பாய்ஸ்.
பாய்ஸ் டிடிஎம்ண்டா தொண்டமனாறு பாய்ஸ், தொண்டமனாறு பாய்ஸ், அதை தான் டிடிஎம்ண்டு சுருக்கி.
அப்போ டிடிஎம் பாய்ஸ்ன்ற தொண்டமனாறு பாய்ஸ். எத்தனை டிஷர்ட் அடிச்சீங்க?
நாங்கள் இது வந்து முதல் வருஷம் இல்லை, 3வது வருஷம் இதை கட்டைக்கு அடித்தது.
ம்
பொடிகள் எல்லாருக்கும் அடித்தோம் நாங்கள். கூடுதலாக ஒரு 15-20 டிஷர்ட்டுக்கிட்ட அடித்தோம் நாங்கள்.
ம்
அடித்து ம் ஓ
15-20 பேர்கிட்ட சேர்ந்து தான் அதை செய்வீங்க. இப்போ வந்து நீங்கள் தொண்டமனாத்துலேருந்து இந்த பட்டம் மட்டும்தான் வருதோ இல்லை?
ஓ இந்த முறை பொடிகள் எல்லாம் வந்து வேலை படிப்பு, அப்போ ஒரு டைம் இல்லை.
ம் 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 ம்
அப்போ அவங்கள அங்கே கட்டுறதுக்கு இடமும் கொஞ்சம் பிரச்சனை.
ம் ம்
அப்போ சரி நான் இங்கே வீட்டில் நிற்கிற நேரம் கட்டுவோம் போட்டு கட்ட வலிக்கிட்டேன்.
அதுதான் விஷயம். இப்போ அவைய வந்து இப்போ பார்த்து கொண்டிருக்காங்களுக்கு தெரியும். இப்போ போட்டியில் வந்து ஒரு பரிசுன்ற முதலாம் இடம் ரெண்டாம் இடம் போட்டியாளர்ன்றதை விட இப்போ வல்லுடத்தில் நடக்கிற பட்டா திருவிழாவில் வந்துட்டு அவைகள் தொண்டமனாத்துலேருந்து வந்து பங்கு பெற்றோணுமென்றான் அவை இந்த ஒரு பெரிய ஒரு விருப்பமும் ஆவலுமா இருக்குது.
ம்
இதோட வந்து 2017ஆம் ஆண்டுலேருந்து கட்டி கொண்டிருக்கிறீங்க.
ஓ
ரெண்டா கிட்டத்தட்ட 7 வருஷம்.
7 வருஷம் இடையில ஒரு வருஷம் நடக்கல.
ஏன்னா ஒரு வருஷம் நடக்கையில் 7 வருஷமாக தொடர்ந்து
முதல் வருஷம் கட்டின மட்டும் எடுபடவே இல்லை, ஏற இல்லை.
ஆ
என்ன அது வந்து சும்மா எங்களுக்கு ஒரு பிளான் இல்லை, இந்த மாதிரி கட்டுறேன்னு தெரியாது, இதண்டு இல்லை. இப்போ இந்த அதுக்கு அப்புறம் எல்லாம் சும்மா 20க்குள்ளே வந்து கொண்டு இருக்கு.
ஆ
போன வருஷம் மட்டும் மூன்றாவதாக வந்தது.
உண்டா? அது பெரிய விஷயம் தானே. அவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 75 பட்டம் வராதோ? போன வருஷம் எத்தனை பட்டம்?
75 படத்தை அப்படி தான் வரும், 75 கிட்ட வரும்.
75 பட்டத்துக்கு மூன்றாவது நாலாவது அஞ்சாவதுன்னு வர்றதுன்றதே பெரிய விஷயம் தானே இல்லையா?
10க்குள்ளே வர பெரிய விஷயம்.
10 அதுதான் கூட.
ஏன்னா இப்போ இங்கே போட்டி கூட. முதல் நாங்கள் முதல் வருஷம் கட்டைக்குள்ள பெருசாக போட்டி என்று இல்லை. இந்த சும்மா வந்தால் 3D பட்டம், இந்த டெக்னிக் அது வந்து பெருசாக இல்லை.
ம் ம் ம்
ஸோ நார்மலாக 3D அந்த 1-2 பேர் தான் இதாண்டினேன். இப்போ எல்லாருமே வந்து 3D technique என்று சொல்லி அந்த போட்டி கூட.
ம் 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 ம். இப்போ முதல் வருஷம் நீங்கள் சொன்னீங்க, இப்போ பட்டம் கொண்டு வந்து இப்போ ஏறாமல் போய்க்கா அது எவ்வளோ அப்செட்டாக இருந்தது உங்களுக்கு?
எங்களுக்கு இல்லை, அங்கே ஏற்றேக்கியே தெரியும் அது ஏறாண்டு. என்னென்னு சொன்னால் நாங்கள் ஒரு மாதத்துக்கிட்ட கஷ்டப்பட்டு கட்டினாங்க. கட்டி ஏற்றி பார்க்க எல்லாம் அப்படி ஏறுனது.
ம்.
இப்போ இந்த ஒட்டி பெயிண்ட் அடித்து போட்டு பொங்கலுக்கு முதல் நாள் ஒரு மத்தியானம் போல் கொண்டு ஏற்றி பார்க்க ஏறி போட்டு உடைஞ்சிருது பட்டம்.
ஆஹா.
அப்போ ஒன்றும் செய்யலை, பதிஞ்சிட்டம் பதிஞ்சாக்கு கொண்டு ஏற்றோம் கொண்டு போட்டு ஒரு நைட்டு இரவு இரவாக இருந்து கட்டின பட்டம் தானே அது. அது கொண்டாந்து சரி கொண்டே பங்கு பெற்றோணும் கொண்டு போட்டு கொண்டாந்து ஏற்றினாங்க, ஏற இல்லை.
ம். வேற இல்லை. அப்புறம் அதுக்கு அடுத்த வருஷம் என்ன மாதிரி யுக்தி பயன்படுத்தி என்ன பட்டம் கட்டினீங்க?
இல்லை, நாங்கள் அந்த வருஷம் வரைக்கும் முதல் வருஷம் எல்லாம் பட்டை போடி பார்க்க வர்றது, அந்த பட்டத்தை பற்றி ஒன்றும் பார்க்குறதில்ல, ஏறிட்டு ரைட் என்று தான் போகிறது.
ம் ம்.
நாங்கள் முதல் வருஷம் கட்ட வலிக்கிட்ட அப்புறம் வந்து பார்த்து நாங்கள் என்ன மாதிரி கட்டியிருக்கிறேன் இது இருக்கிறேன்னு சொல்லி பார்த்து அதை வச்சு தான் கட்ட வலிக்கினாங்க. நம்மளை எல்லா படியிலும் இதாக வரதானே thanks என்று சொல்ல இது இல்லை. என்னென்னாலும் வந்து உதவி செஞ்சு தருவாங்க.
ஆ.
அவன்கிட்ட இப்போ முதல்ல எங்களோட நின்று கட்டினாக்கள் இப்போ எனவே பேர் வெளிநாடும் போயிட்டுருந்தேன்.
ம் ம்
அவையும் எடுத்து இந்த வருஷம் என்ன கட்டையில் வேணால் அந்த ஊக்குவிக்கிறது.
ம்
நம்ம எதுவும் கேட்டாலும் உதவி செய்யணுமென்று கேட்பினேன் தண்டிவினேன்.
ம்
அப்போ அந்த இதிலெல்லாம் பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த ஒவ்வொரு வருஷமும் அவையும் ஊக்கப்படுத்துறது, அவைக்கும் அந்த ஊர்லேருந்து போகணும் அந்த இது.
ஆ. ஆ. இப்போ உங்களோட முதல்ல கட்டினாக்கள் இப்போ வெளியில் போயிருப்பினம் தானே?
2-3 பேர் வெளியில் போட்டுனேன்.
போயிருப்பினேன். இப்போ அவை
ஆரம்பகாரர் எல்லாம் வெளிநாடு போட்டுனேன்.
ஓட்டுனா இப்போ அவையை ஊக்கப்படுத்த இன்னும் கொஞ்சம் செய்யணும் கொள்ளணுமென்ற ஒரு உற்சாகம் இருக்கும் இல்லையா?
ம். ஆ. ம்.
அதுதான் பெரிய விஷயம். இப்போ நாங்கள் இல்லைன்றாலும் இருந்த ஊரில் ஒரு விஷயம் நடக்கக்குள்ள அது அவங்க மனசு வந்து இங்கே.
ஆ. இப்போ எனக்கும் வல்வெட்டித்துறையும் சொந்த இடம் தான். அம்மா வல்வெட்டித்துறை, அப்பா தொண்டமனாறு. நான் இருந்த உள்ள தொண்டமனாறுன்னாடி அங்கேயே இதாக பழகிட்டு.
ம் ம் ம். அப்போ இங்கே இருந்துட்டு அங்கே வெளிநாட்டுக்கு போயிருந்தாலும் மனசு வந்து இந்த டைமில் இங்கே நிற்கும் இல்லையா? பொங்கல் நடக்கக்குள்ள பட்டம் கட்டிட்டு நிசாந்தன்
ம். இல்லை, அப்படியே போயிருந்தா பொங்கல் நடக்கு, இங்கே பட்டப்பொடி நடக்கிற தெரிஞ்சுக்காது.
தெரிஞ்சிருக்கா? அது சரியா. இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கானே, அமைஞ்சிருக்காது.
ம்.
ஓ, 5ஆம் தேதிக்கு உள்ள பதியணும்.
இப்போ பதியணுமா? அதை பற்றி இருக்கா சொல்லுங்க.
இப்போ பதிவு டேட் முடிஞ்சுது, நேற்றையோட முடிஞ்சுது.
பதிவு டேட் முடிஞ்சுது. இப்போ எத்தனை நாளை இப்போ 5ஆம் தேதிக்கு முன்னே பதியணும்னு உங்களுக்கு அறிவிப்பினமோ இல்லை எப்படி
அறிவிப்பினவே இந்த ஃபேஸ்புக்லேயும் போடுவீங்கன்னா, மற்ற அது குரூப் ஒன்று இருக்குது. இப்போ வளமையாக பட்டம் கட்டுறாக்கள் எல்லாரையும் அதில் இணைச்சி வச்சிருக்கிறேன்.
இருக்கு? நினச்சி
அந்த குரூப் வாட்ஸ்அப் குரூப்பில் அதுலேயும் போடுவீனேன்.
இப்போ அவைகள்ட்ட ஒத்துழைப்பு எப்படி இருக்குது? இப்போ பட்டப்பொடி நடத்துகிறாங்கடா ஒத்துழைப்புகள்.
அவன் இந்த நல்ல ஒத்துழைப்பு. இப்போ இங்கேயும் இப்போ வெளியிடங்களில் பட்டா போட்டி நடந்தாலும் அதில் போடுவீனேன், மற்ற அதுக்கு ஹெல்ப் செய்யினேன். இப்போ எங்களுக்கு டைம் இல்லாத நாங்கள் போயில.
ஆ
இப்போ நுவரெலியாவில் ஒரு பட்டா போட்டி நடந்தது, இங்கேருந்து எல்லாருக்கும் பேன் பிடிச்சி விட்டவ.
ம் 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 ம்
அந்த இதுகள் நல்ல விஷயம். அது ஊரில் இருக்கிற ஆட்களை ஊக்கப்படுத்துகிறதான் போகுது.
ம்
இப்போ எங்கள் அந்த ஊரில் இருந்து போய் ஒரு இடத்த வெளி இடத்துல பங்கு பெற்றுன்றைக்கு ஒரு பெரிய விஷயம் தானே.
அது சரி, கண்டிப்பாக அது ஒரு எல்லாருக்குமே ஒரு பெருமை மாதிரி தானே.
ம்.
இங்கேருந்து வேறு மாவட்டங்களுக்கு போய்க்குள்ள விக்னேஸ்வராசன சமூகத்தின் அந்த முன்னேற்பாடு வந்து ஒரு நிறைய பேரோட கதைச்சினாங்களோ அதை தான் சொல்லினோம்.
ஆ. ம். ஆ.
அது ஒரு சரியான ஒரு வரவேற்கத்தக்க விஷயம் அந்த மாதிரி.
ம். இல்லை வேலை இருக்குது. இப்போ அந்த ஏறினா பிறகு பாயல் வந்து கப்பல் மாதிரி ஏறுற மாதிரி, மற்ற சைட்டுக்கும் இதுகள் வர மாதிரி
அப்படியா?
எல்லாம் சரி. இந்த மாதிரி செய்ய இந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் அதெல்லாம் மீனாக கிடக்கும்.
உண்மையிலே நாம் வந்து பார்க்கக்குள்ள ஒரு சின்னனாக தான் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து வீடியோ எடுக்கக்குள்ள சின்னனாக இருந்துச்சு, கார் ஷேப்பில் இருந்துச்சு. நிசாந்தன் வந்து இப்படி தூக்கி ஓப்பன் பண்ணால் உண்மையிலேயே பயங்கர ஒரு பிரமிப்பாக இருக்குது. சரியான ஒரு வேலை திட்டமாக இருக்குது. இது கண்டிப்பாக பறக்கணும். உண்மையில வாழ்த்துக்கள். இது வந்து இப்போ வெள்ளை டூசு மட்டும்தான் ஒட்டி இருக்கார். இனி இதுக்கு வந்து அதுக்குரிய கலர்கள் கொடுத்து
இதுக்கு மேலால இன்னொரு டுசு ஒட்டிட்டு, வெள்ளை டுசு தான் ஒட்டிட்டு பெயிண்ட் பண்ணுவோம்.
பெயிண்ட் பண்ணணுமா?
பெயிண்ட் பண்ணுவோம்.
அப்போ ஒரு பிரமிப்பாக இருக்குது உண்மையிலே. இதுதான் இந்த விசித்திரப்பட்ட போட்டின்னு சொல்லி வைக்கிற பேருக்குரிய வட்டங்கள் வந்து இதுதான்.
ஆ.
இதை வந்து கண்டிப்பாக அந்த திடலில் வந்து எதிர்பார்த்துட்டு இருப்பேன். நான் கேமராவோட நிற்பேன்.
சரி.
அப்போ வந்து உண்மையிலே ஒரு பார்க்குறதுக்கு ஒரு எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கு. நான் நிறைய போட்டிகள் எடுத்துக்கொண்டு வர்றேன்னு தானே இப்போ எனக்கு தெரியும்.
ம்.
உண்மையிலே ஒரு வித்தியாசமான ஒரு பட்டமாக இருக்குது. வாழ்த்துக்கள் நிசாந்தனுக்கு. நிசாந்தன் வந்து முக்கியமாக சொல்லணும் என்னென்னா, எனக்கு நீண்ட நாள் தெரியும். என்ன நீண்ட நாளுன்றோட நிறைய வருஷ கணக்காக தெரியும் நிசாந்தனை.
நிறைய வருஷம்.
நிசாந்தன் ஒரு சிறந்த ஃபுட்பால் பிளேயர், வாலிபால் பிளேயர், நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன். இப்போ நிறைய பேருக்கு தெரியும். என்ன ஒண்டா விளையாடி இருக்கிறேன் நான் நிசாந்தனும்.
ம்.
அப்போ போன வருஷம் கூட எடுக்கணும்னு நினச்சேன், மிஸ் ஆகிட்டு.
ஆ.
என்னாச்சுன்னா நான் இந்த வருஷம் தான் எனக்கு வந்து சந்தர்ப்பம் வந்தது, எடுக்கிறதுக்கான சந்தர்ப்பம்.
இப்போ வேலைகளுக்கு மத்தியில் எங்களுக்கு இந்த நேர்காணலை தந்ததுக்கு நிசாந்தனுக்கு நன்றி. நீண்ட நண்பன் இப்போ சந்தித்து எடுத்திருக்கிறோம்.
நன்றி. ம்.
வாழ்த்துக்கள், நல்லா செய்யுங்க. அங்கே சந்திப்போம்.
பாவம், அதுக்குள்ள அடுத்ததையும் கட்டினால்.
அடுத்தது கட்டினா சொல்லுங்கள், வந்து பார்க்குறேன் கண்டிப்பாக.
ம்.
முக்கிய விஷயம் என்னென்னா, இது பட்ட போட்டிக்கு முன்கூட்டி தான் நான் எடுக்கிறேன்.
ஆ.
இப்போ இந்த நேர்காணலையும் இப்போ நீங்கள் கட்டின பட்டத்தின் ஒரு முன்னோட்டம் மாதிரி காட்டி இருக்கிறீங்க, விரிவாக்கம் சொல்லி இருக்கீங்க, இது எப்படி என்ன செய்யும்ன்றது.
ஆ.
இது பட்ட போட்டிக்கு முன்கூட்டி போடுறதால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை
இல்லை, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் இப்போ இந்த எங்கள் இந்த ஊர்லேருந்து போய் ஏறணும்னு எங்களுக்கு இதை பட்டம் போய் கொண்டு ஏற்றினா சரி, மற்றபடி நீங்கள் போடுறதால எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்போ நேர்காணல் நாங்கள் ஒளிபரப்பு செய்கிறதால எந்த ஒரு இதுவும் இல்லை.
ஓ. ஓ. இல்லை, ஒரு பிரச்சனை.
ஓகே, அப்போ பிரச்சனை இல்லை. அவற்றை எதிர்பார்ப்பும் வந்து இப்போ இப்படி ஒரு விஷயத்தை செய்கிறோம்ன்றதே தெரிஞ்சு கொண்டாலே ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது.
ஓ. ம்.
உண்மையிலே இது ஒரு பெரிய மனசு. நான் நிறைய பேர் தெரிஞ்ச பட்டங்களை காட்டாதீங்கன்னா அருள் பட்டத்தை எடுக்காதீங்க அப்படி இப்படின்லாம் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் சொல்லுவாங்க படிகள்.
<laughs>
ஆனால் அவற்றை தோட் வந்து வேறு மாதிரி இருக்குது. நல்ல விஷயம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிந்தனை தானே.
ஓ.
வாழ்த்துக்கள். முக்கியமாக Arul Studio சார்பாக மீண்டும் thanks.
<laughs> ஓகே, நன்றி.
இப்படி ஒரு நேர்காணலை தந்தது, மற்ற இப்படி பட்டத்தை காட்டுறதுக்கு ஒத்துழைச்சதுக்கும் thanks.
Okay.